யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு யார் சொன்னது? கழுகு சொல்லுச்சாமா. அதுவும் யார்கிட்ட சொல்லுச்சாமா? பாம்பு கிட்ட சொல்லுச்சாமா. கழுத்து மேல பாம்பு இருந்தாதான் சரி, பருந்து பறந்தாதான் சரி, அதனால கவினும் அங்க இருந்தாதான் சரி. இப்படியெல்லாம் தத்துவமா பேஸ்புக்ல எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சுர்ஜித் செஞ்சது சரிதானாமா, அதுல எந்த தப்புமே இல்லையா. நீ படிச்சவனாவே இருந்தாலும், பெரிய விளையாட்டு வீரனாவே இருந்தாலும், உடம்பு முழுக்க பதக்கங்களையே குத்தி வச்சிருந்தாலும், ஏன் உங்க அப்பா அம்மா அரசு அதிகாரியாவே இருந்தாலும், நம்ம பாம்பு கழுத்துல தான் இருக்கணும். கருடனை பார்த்தா அருவாளை தூக்கிட்டு போய் வெட்டணும். ஒருவேளை கருடனை கிடைக்கலன்னா கவினை வெட்டலாம், தப்பில்லையா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படிங்கிற பாட்டை யாரெல்லாம் ரசிச்சோமோ இன்னைக்கு நாமளே தான் எழுதிக்கிட்டு இருக்கோம் சுஜித் மிகப்பெரிய மாவீரன் அப்படின்னு. அதுக்காக KAVIN புறமுதுகு காட்டி ஓடிட்டான்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. அது அனார்கலி சலீம் காலத்திலிருந்து இன்னைக்கு KAVIN காலம் வரைக்கும் காதல்னு வந்தா ஆணைக்கொள். அதுக்காக எல்லா ஆண்களையும் அல்லங்க, இவங்க நினைக்கிற ஆண்களை மட்டும். ஆனா திருமணத்துக்கு அப்புறம் எந்த பெண்ணை வேணாலும் கொல்லலாம், அதுல எந்த சாதி வித்தியாசமெல்லாம் கிடையாது. நம்ம நீதி அரசர் சந்துரு பள்ளி கல்வித்துறைய சீர்படுத்துறதுக்கு ஒரு அறிக்கை ஒண்ணு ரெடி பண்ணி கொடுத்தாருங்க. நீங்க என்ன மயிரை பண்றீங்களோ இல்லையோ, முதல்ல உங்க கையில இருக்கிற கயிறை கழட்டுங்கடான்னு சொன்னாரு. இல்ல, இது சாமி கட்டின கயிறு, இது சாமிக்கு கட்டின கயிறு, இது நேர்ந்து கட்டின கயிறு, இது அந்த கயிறு, இந்த கயிறுன்னு என்னென்னமோ புருடா விட்டோம்ல. அதுக்கப்புறம் அந்த கயிறு எல்லாமே கலர் கலரா வகை வகையா மாறுச்சு. சிகப்பு கயிறை கட்டினா நான் அவன், மஞ்ச கயிறை கட்டினா நான் இவன், கருப்பு கயிறை கட்டினா நான் அவன் இவன், பச்சை கயிறை கட்டினா நான் அவன். அப்புறம் இந்த கயிறை பார்த்துட்டா போதுமே, தம்பி எந்த ஊரு, எந்த குலசாமி, இதெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல. அன்னைக்கு அந்த கயிறை எவன்லாம் கட்டினானோ அவன் கையில எல்லாம் இன்னைக்கு கத்தி வந்திருக்குது. இம்புட்டு படிச்சும் புத்தி வரல, கத்தி மட்டும் வந்திருக்குது. சுர்ஜித்துக்கு ஆதரவா இணையதளத்துல வந்து யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ சமர்ப்பணம்.
அதிகம் ஜாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணம் நடக்கக்கூடிய சமூகம் பிராமண சமூகம். அது இல்ல பிரச்சனை. அதற்காக ஒரு கொலை கூட செய்யாத சமூகம் பிராமண சமூகம். ஒரு கொலை கூட ஜாதி மாத்தி பண்ணிட்டான்னு வந்து கொலை பண்ணாத வரலாறே கிடையாது.
தம்பி பிரதர்ஸ் நல்லா கேட்டுக்கங்க, நீங்க சொல்றீங்கல்ல சாதி, இவங்க எல்லாத்துலயும் ஒசந்த சாதி. சாதியில மட்டும் ஒசரம் கிடையாதுப்பா. நீ கலர் கலரா கட்டுறல கயிறு, அதுலயும் இவங்க தான் ஒசத்தி. நீ கலரு கயிறுங்குவ, அவங்க அதுக்கு வர்ணம்னு சொல்லுவாங்க. நீ கையில கட்டுறதுக்கு பேரு கயிறு, அவ கிராஸ் பெல்ட் போட்டா அதுக்கு பேரு நூல், பூ நூல். அதுவும் கயிறு தான், இதுவும் கயிறு தான். ஆனா அவங்கள பொறுத்த வரைக்கும் அது வேற, இது வேற. இப்படி எல்லாத்துலயும் வசந்தவாளா இருக்கிற இவாளே சொல்லிக்கிறா, இவங்க சாதி ஆணவ படுகொலை பண்ணதே இல்லையா. இவங்களுக்கெல்லாம் என்ன தேவைன்னா பையன் படிச்சிருக்கணும், நல்ல உத்தியோகத்துல இருக்கணும், மாசம் 1.5 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், அவ்வளவுதான். இப்படியெல்லாம் சம்பாதிச்சுக்கிட்டு இருந்த Kavin ஒருவேளை ஒசந்த ஜாதி இவா ஜாதியில யாரையாவதும் லவ் பண்ணியிருந்தான்னா ஆணவ கொலையே நடக்காம அழகா கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஏன் இவாளுக்கெல்லாம் சாதி முக்கியம் இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இவாளுக்கு சாதி மட்டும் இல்லைங்க, இவாளுக்கு எதுவும் முக்கியம் கிடையாது. இவாளுக்கு முக்கியங்கிறது எல்லாமே பணம், பணம் மட்டும்தான். அதைத்தான் நம்ம பீகாரி ரங்கராஜ் இவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு.
அதிகம் ஜாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணம் நடக்கக்கூடிய சமூகம் பிராமண சமூகம். அது இல்ல பிரச்சனை. அதற்காக ஒரு கொலை கூட செய்யாத சமூகம் பிராமண சமூகம். ஒரு கொலை கூட ஜாதி மாத்தி பண்ணிட்டான்னு வந்து கொலை பண்ணாத வரலாறே கிடையாது.
சாதி ஆணவ படுகொலை செய்யாத சமூகம்னு எவ்வளவு பெருமையா சொல்லிக்கிறாரு. எங்க ஆளுங்கெல்லாம் யாரு தெரியுமில்ல? 24 குல சத்திரியர்களை கொன்ன ஆளுங்கடா எங்க ஆளுங்க. சத்திரியர்கிற வம்சமே இல்லாம துவம்சம் பண்ணவங்கடா நாங்க. எத்தனை பேத்த நாங்க கொன்றிருக்கணும்? யாரையாவது கொன்னோமா? அதுவும் ஆணவ படுகொலை எங்கேயாவது பண்ணியிருக்கோமா? சாதி ஆணவமே எங்க கிட்டதான் இருக்கு. எங்களுக்கு இல்லாத ஆணவம் உங்களுக்கு எதுக்குடா வந்துச்சு சூத்திரர்களா அப்படின்னு பாண்டே கேட்டிருக்காருங்க. அது நமக்கு புரிஞ்ச அளவுக்கு சுர்ஜித்துக்கு புரியாம போயிருச்சு. ஒரு நாளும் பாண்டே வகையராக்கள் ஆணவ கொலை செய்யவே மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அதெல்லாம் இவாளுக்கே நல்லா தெரியும். இதெல்லாம் சாதியெல்லாம் ஒரு பிரச்சனை. பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு, பையனுக்கு பிடிச்சிருக்கு, அதையும் தாண்டி பையன் நல்ல உத்தியோகத்துல இருக்கான், கட்டிண்டு போகட்டும். அவளுக்கே இல்லாத சாதி பெருமை சூத்திரனாகிய உனக்கு எதுக்குடா வந்துச்சு? சுர்ஜித்து தம்பி, தலையில பிறந்தவா, தலைனா மூளையோட பிறந்தவா, தோல்ல பிறந்தவா, ஒருத்தங்க கூட இல்லாம துவம்சம் செஞ்சவா, வயித்துல பிறந்து வணிகம் செஞ்சவளைய செத்த உட்காருன்னு சொன்னவா, கால்ல பிறந்த அடிமை சூத்திர பயலுக, நீ என்ன கணுக்காலுக்கு ஒரு எம்எம் மேல கணுக்காலுக்கு ஒரு எம்எம் கீழையா? எல்லாம் ஒண்ணுதானே, அம்புட்டு கணுக்கால் தானே. ஆனாலும் எங்கேயோ சாதி ஆணவமா நம்ம ஆளுங்க மூளையில அப்படியே நிக்குது. சரி, நம்ம கவினை விட அதிகமா படிச்சாலா நீன்னு கேட்டா படிச்சா மட்டும் போதுமா அப்படின்னு கேக்குறாங்க. சரிப்பா, கேட்ட தப்பு தான். சரி, கவினை விட நீ அதிகமா சம்பாதிக்கிறியா அப்படின்னு கேட்டா சம்பாதிச்சா மட்டும் போதுமா? சரிங்க, வேற என்னதான் நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்டா எங்க ஆணவத்துக்கு நீ ஆணவமா இருக்கியா? எங்க ஆணவத்துக்கு ஆணவமா இல்லைன்னா அருவாள் எடுத்து வெட்டாம நாங்க என்ன பண்ணுவோம்? காதலிச்சான்னு தெரிஞ்சதுனாலதான் கவினை மட்டும் வெட்டின. கல்யாணம் கில்யாணம் பண்ணியிருந்தா டாக்டரையும் செத்தே வெட்டியிருப்போம். அப்புறம் என்ன, தம்பி கல்யாணமே பண்ணிக்காம மாமியார் வீட்டுல போய் உட்காந்துருப்பாரு. மாமியார் வீட்லயே மாமனார் மாமியார் வேலை பார்க்குற அப்பா அம்மாவையும் அப்பப்போ பாத்துக்குவாரு, சந்தோஷமா இருக்கலாம்னு அவர் ஒரு முடிவு எடுத்திருந்தாரு. நல்ல வேளை அக்கா தப்பிச்சுக்கிட்டா அப்படிதான். என் கூட பிறந்தவ என் அக்கா, என்னோட இன்னொரு தாய், என் அவ எச்சப்பால தான் நான் குடிச்சு வளர்ந்துருக்கேன் அப்படிங்கிற எந்த சென்டிமெண்ட்டும் அவங்கிட்ட இல்லை. ஒரே ஒரு விஷயம், எங்க ஆணவத்துக்கு ஈக்குவலா இருக்கிறவங்க கூட மட்டும்தான் நீ பழகணும். அப்படியே இல்லைன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, எங்க ஆணவத்தை செருப்பால் அடிக்கிற கொஞ்சம் மேல் ஆணவமா இருந்தா நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவோம். இதைத்தான் எங்க சாஸ்திரம் சம்பிரதாயம் அப்படின்னு எதெல்லாம் சொல்லி கொடுத்ததுன்னு தெரியல. கேவலம் கயிறுன்னு நினைச்சோம், இன்னைக்கு ஒரு உயிரையே எடுத்திருக்கு. அந்த கட்டிய கயிறும் வெட்டிய உயிரும் ஒன்னோ ரெண்டோ இல்லைங்க, இன்னுமே அந்த கயிறுகள் கையில கட்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. இன்னும் எத்தனை உயிர்கள் வெட்டப்பட போகுதோ அப்படிங்கிற பயமும் கூடவே இருக்கு. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. ஒரு செகண்ட் தோணுச்சுங்க, அட சரியா தானே பாடியிருக்கான் அப்படின்னு. ஆனா இவங்களே தான் சொல்றாங்க நம்ம எல்லாம் இந்த மதம்னு, நம்ம எல்லாரும் இதே மொழின்னு அவங்க தான் சொல்றாங்க. அட நம்ம எல்லாம் இதே இனம்னு சொல்றாங்க. அட அதை மட்டும் சொன்னா பரவாயில்ல, நம்ம எல்லாரும் ஒரே நாடுங்கிறாங்க. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால்? உங்களுக்கு இந்தியாக்குள்ளேயே அவன் அவன் இடத்துல தான் இருக்கணுமா? எங்க கவினை ஒரு வருஷம் விட்டு வச்சிருந்தீங்கன்னா எங்க Kavin நேரா பறந்து இன்னொரு நாட்டுக்கே போயிருப்பான்டா. அப்ப அவன் உன்னோட இனமல்ல, மொழியல்ல, மதமல்ல, உன்னோட நாடல்ல, அவன் ஒரு என்ஆர்ஐடா. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. முதல்ல அதை எழுதுனவன அன்னைக்கே அடிக்காம விட்டது தான் காரணம். எந்த உயிர் எப்ப போகும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பா நமக்கு தெரியாதுங்க. ஆனா வருமுன் காப்போம்னு ஒரு அழகான வார்த்தை இருக்கு. உயிரை எடுக்கிற இந்த கயிறை நீ எவன் கையிலையும் கட்டக்கூடாதுங்கிற வேலைய முதல்ல ஆரம்பிப்போம். அது என்ன கையில மட்டும், எங்கேயுமே அந்த கயிறு இருக்கக்கூடாதுன்னு தானே சொல்லணும். அதை முதல்ல நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். இந்த கயிறு தான் நமக்குள்ள பல வேறுபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. இந்த எல்லா கலர் கயிறுக்கும் காரணம் அந்த வெள்ளை கயிறு தாங்க. ஆனா அந்த வெள்ளை கயிறு ஒரு நாளும் ஆணவ படுகொலை செஞ்சதே கிடையாது. தம்பி ரிப்பீட்டு.
அதிகம் ஜாதி மறுப்பு திருமணங்கள், கலப்பு திருமணம் நடக்கக்கூடிய சமூகம் பிராமண சமூகம். அது இல்ல பிரச்சனை. அதற்காக ஒரு கொலை கூட செய்யாத சமூகம் பிராமண சமூகம்.
நன்றி, வணக்கம்.